Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஐயனார் துணை. ஐயனார் துணையில் பயங்கரமான ஒரு ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக் கதைக்களத்தை நோக்கி போயிட்டுருக்கு. கார்த்திகாவோட மேரேஜ் அப்படின்ற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக கார்த்திகா வந்து நம்மளோட சேரனை தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அது ஒரு பக்கம் அப்படின்னா, எப்படி அது நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்விஸ்ட் அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. ஐயனார் துணை ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து நம்மளோட மது அவங்க வந்து ரொம்ப அழகாக ரெட்டை ஜடை போட்டு கொஞ்சம் குட்டி பொண்ணு மாதிரி ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு 10th, 11th, 12th அந்த மாதிரி ஸ்டேஜாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Flashback எபிசோட்ஸ் வரப்போகுது போல இருக்குது. அநேகமாக இங்கே சோழன் இருக்கார் இல்லையா, சோழனோட ஃபேமிலி கிட்ட வந்து பேசுகிற மாதிரி ஏதாவது ட்ராக் வரும்னு நினைக்கிறேன். அவங்களோட பாஸ்ட் லைஃப்பில் வந்து அவங்கள எப்படியெல்லாம் அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து அவங்க ஆதார் கார்டு வாங்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி அது ரிலேட்டடாக ஏதாவது 18 வயசு ஆயிடுச்சு ஆதார் கார்டு வாங்கணும் அந்த மாதிரி ஏதாவது வீட்டில் மெமரிஸ் ஏதாவது வருதா, இல்லை வேறு ஏதாச்சுமா அப்படின்னு தெரியலை. ஆனால் அப்கமிங் நம்மளோட நிலாவுக்கு அவங்க ஃபேமிலியோட அவங்க அம்மா அப்பாவோட சேர்ந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் வரப்போகுது. அதோட ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக போஸ்ட் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த சீன்ஸ் எல்லாம் விட கரண்ட்டாக போயிட்டுருக்க நம்ம நிலா அண்ட் சோழனோட ஃபேமிலியோட ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. நல்ல டிஆர்பி செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. வாழ்த்துக்கள் டீம், இது இப்படியே கண்டினியூ ஆகணும். இன்னும் சேரனோட மேரேஜ் ட்ராக்லாம் வந்துச்சுன்னா அடி தூளான டிஆர்பி வந்துடும் எப்படியும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி.